பரபிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம். தலைப்பு முப்பது. பிடரி இரண்டும் இணைந்த கோலம். மானிடை சட்டை கழன்றிடவே பிண்ட சட்டை உருவிடவே நடுவில் வால் ஆடுதடி என் கண்ணம்மா. நடுவில் வால் ஆடிடவே மேலே அனந்தன் வாயடியோ வாய்மையிடை யம்மையை நித்திய மானதடி. வாய்மை மேலே வட்ட வீடடியோ வாட்ட வீட்டிலே வான் சூரிய னானதடி. வான் சூரியன் மைய லிட்டு ஆறு சக்கர மிட்டு அமர்ந்து அமளிகளை வெட்டினடி. யாம் தேக மெடுத்து மயிலில் எதிர்ப்புறம் அமர்வேனடி. மயிலில் எதிர் எதிர் சென்று மாய இருள் களைவோமடி. மாய இருள் சூழ்ந்திடவே அந்த மாய இருள் தேக மாவோமடி. அந்த மாய இருள் தேகம் எடுத்து அந்த மாயை கலைத்து அணைப்போமடி தோழி. ஆழி களைவோமடி அனந்த வம்சத்தில் வாழ்வோம் வாரீர் வாரீர். வாழ்வாங்கு வாழ வைக்கும் வம்சம் தானடி வதம் செய்து தன்னை வென்றிடுவோம் வாரீர் வாரீர். இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்கு உதயமாக்கின்றேன்.